கரூருக்கு இரவு ஏழு மணிக்கு வந்துள்ளார் அதாவது அறிவிக்கப்பட்ட பன்னிரெண்டு மணி கடந்து ஏழு மணி நேரம் கழித்து தான் வந்தார் இந்த காலதாமதம் கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது இங்கே அனைத்து கட்சி சார்ந்தவர்களும் இருக்கிறீர்கள் உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம் தான் குறுகிய மனம் கொண்ட முதல்வர் அவர்களுக்கு ஒரு சில கேள்விகள் உச்சநீதிமன்றத்தில் அதாவது பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்த அந்த விவாதங்களை வைத்தும் வந்த உத்தரவுகளை வைத்தும் இந்த கேள்விகள் இப்படி பொய் மூட்டைகளா நம்மளை பத்தி இந்த அவதூறுகளை அவிழ்த்து விட்ட முதல்வர் அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் சார்பாக கோடிகளை கொட்டி அமர்த்தப்பட்ட அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் அவங்க இந்த கபட நாடக திமுக அரசோட தில்லுமுல்லுகளை தாங்கி பிடிக்க இயலாமல் உச்சநீதிமன்றத்தில் திக்குத் திக்கு நின்றது முதல்வர் அவர்களுக்கு மறந்துவிட்டதா கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே அவசர அவசரமா ஒரு தனிநபர் ஆணையம் அந்த தனிநபர் ஆணையத்தை அவமதிக்கிற மாதிரி அரசு உயர் அதிகாரிகள் காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாருமே நம்மளை பத்தி ஃபுல்லா இந்த அவதூறுகள் பரப்பி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு அவசர அவசரமா இதெல்லாம் ஏன் நடக்குது எதுக்காக நடக்குது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க இதுவும் தமிழக முதல்வர் மறந்துட்டாரா அதுக்கப்புறம் அந்த தனிநபர் ஆணையத்தையே தலையிலேயே கொட்டி வீட்டுக்கு அமிச்சிட்டாங்க அது வேற விஷயம் இப்படி இப்படிலாம் கேள்வி கேட்ட உடனே உடனே ஏதாவது பதில் சொல்லி ஆகணும்ல அதனால சட்டமன்றத்தில் பேசும்போது உண்மை நிலையை தெளிவுபடுத்தத்தான் அப்படின்னு ஏதோ இந்த சட்ட ரீதியாகவும் சத்தியத்திற்காகவும் நடந்தது போல ஏதோ சாமர்த்தியமா பேசுறதா நினச்சி பேசியிருக்காங்க இப்படி ஒரு ஐம்பது வருஷமா பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு முதல்வர் அவர்கள் சொன்னது எவ்வளவு பெரிய ஒரு வடிகட்டின பொய் சப்பை கட்டுன்னு நான் சொல்லல உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் அவங்க சொன்னதெல்லாம் கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் லைட்டா பாப்பமா, த comments விச் have பீன் மேட் பிஃபோர் த மீடியா பை தி டாப் ஆஃபீசர்ஸ் ஆஃப் த போலீஸ் டிபார்ட்மெண்ட் மே கிரியேட் டவுட்

உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா மாண்பமே சென்னை உயர்நீதிமன்றத்தின் மாண்பு மிகு நீதியர் எஸ்ஐ டி அமைத்து உத்தரவிட்டார் ஏதோ சட்டத்தின் மீதும் நீதி பரிபாலனத்தின் மீதும் மரியாதை கொண்டவர்கள் போல ஒரு நாடகத்தனமான கொண்டாட்டத்தை திமுகவும் திமுகவிற்கு விற்கு நடத்தி கூத்தாடி குதூலித்தனர் அல்லவா தாவேக்காவிற்கு எதிராகவும் நமக்கு எதிராகவும் உயர்நீதிமன்ற மாண்பு மிகு நீதியர் தீர்ப்பளித்து விட்டதாக விதந்தோதி விழா எடுத்தனர் அல்லவா அந்த உத்தரவை குறித்து சொல்லும் எந்த ஆவணத்தின் அடிப்படையில் அந்த உத்தரவு அமை வைக்கப்பட்டது நான் கேட்கல உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் கேட்டிருக்கிறாங்க த ஜட்மெண்ட் இஸ் கம்ப்ளீட்லி சைலண்ட் அபவுட் ஹவு லேர்ன்ட் சிங்கிள் ஜட்ஜ் அரைவ் அட் சச் கன்க்ளூஷன் அண்ட் வாட் மெட்டீரியல் வாஸ் பர்சியூட் பை த கோர்ட் என்று உச்சநீதிமன்றம் உரத்த குரலில் கேள்வி கேட்டது அப்போதும் கூட உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் திமுக அரசுக்காக வாதாடிய அறிவார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் பதில் சொல்ல இயலாமல் வாய் மூடி மௌனம் காத்ததை நாடே பார்த்ததல்லவா

பொது பொது வழிகாட்டு முறைகளான வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் வந்த நீதிபதிகள் டிவிஷன் பெஞ்ச் தான் கையாள வேண்டும் தனி நீதிபதி பெஞ்ச் கையாள கூடாது என்றும் உச்ச நீதிமன்றம் சொன்னதல்லவா அது மட்டுமா கோரிக்கையே இல்லாமல் எஸ்ஐ அமைக்கப்பட்டது எந்த வகையில் சரி என்றும் கேள்வி எழுப்பியது உச்ச நீதிமன்றம் இது எல்லாமே அறியாமலோ இல்ல அறியாதது போலவோ உச்சபட்ச அதிகார மயக்கத்தில் இருந்து பேசினாரோ முதல்வர் அவர்கள் மனிதாபிமானம் அரசியல் அறம் மாண்பு இதெல்லாம் எதுவுமே இல்லாம வெறும் பேச்சுல மட்டுமே பேசிக்கிட்டு அரசியல் ஆதாயம் தேடுற ஆட்டத்தை ஆடத் விட்டார் முதல்வர் அவர்கள் இதெல்லாம் என்ன அவங்களுக்கு புதுசா நைனுக்கு அப்புறமே எப்போ கட்சி அவங்க கைக்கு வந்ததோ இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்புறம் கேள்வி கேட்க ஆளே இல்லாம போச்சு அப்புறமே இந்த திமுக தலைமை இப்படிதானே இருக்குது இந்த சில இதெல்லாம் நான் கேட்கல இதனால என்ன புரிய வருது இந்த கவர்மெண்ட் நடத்துற அந்த விசாரணை மேல சந்தேகம் ஏற்படுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் உங்க மேல நம்பிக்கை இல்லன்னு அர்த்தம் இதெல்லாம் ஏன் எதுக்காகனு முதல்வர் அவர்களுக்கு புரியுதா சுப்ரீம் கோர்ட் சொன்னதோட மட்டும் இல்ல நிஜத்திலும் இன்னைக்கு மக்களுக்கு இந்த கவர்மெண்ட் மேல இருக்கிற நம்பிக்கை மொத்தமாக மண்ணுக்குள் புதைந்து விட்டது இதுவாவது முதல்வர் அவர்களுக்கு புரியுதா புரியலனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த திமுக தலைமைக்கு மக்கள் இன்னும் ஆழமா அழுத்தமா புரிய வைப்பாங்க